கணேச சரணம் சரணம் கணேசா. ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி நடக்க போறது. மே மாசம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை 18, தமிழுக்கு குரோதி வருஷத்திலே சித்திரை மாதம் 18ஆம் நாளும், ஆங்கிலத்திலே 2024ஆம் வருஷம் மே மாசம் 1ஆம் தேதி ஒரு குரு பெயர்ச்சி நடக்க போறது. gurubagavan மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இது பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து தரும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஒரு விசேஷம்னா, பொருளாதார நிலைமைகளை தீர்மானிக்கக்கூடியது குரு பெயர்ச்சி தான். தங்கம், வெள்ளி போன்றவற்றுடைய விலையை நிர்ணயம் செய்வது, நம்முடைய அந்நிய செலாவணி விஷயங்கள் எப்படி இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்வது, ஒருவருடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குமா, பாதிப்புகளை தருமா, எப்படி நம்முடைய பொருளாதார நடவடிக்கைகளை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது, குடும்பத்து பெரியவர்களுடைய உடல்நிலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய நட்பு, திருமணம் ஆகும் காலம், வாழ்க்கையுடைய வசதிகள், உயர்கல்விக்கான யோகம் என்று பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சி. இதுதான் குரு பெயர்ச்சியுடைய அவசியம். gurubagavan வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி அடைகிறார். அதனால்தான் அந்த குரு பெயர்ச்சிக்கு அவ்வளவு மகிமை. சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை. ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை. gurubagavan வருடந்தோறும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சிங்கிறது பல மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்றது அப்படிங்கிறதுனால குரு பெயர்ச்சிக்கு ஒரு தனி சிறப்பு. இன்னொரு விஷயம், gurubagavan மேல எல்லாருக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஐயா குரு வராரியா, நம்ம வாழ்க்கை சூப்பராயிரும்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை. குரு பெயர்ச்சிங்கும் போது எல்லாருமே சந்தோஷமா காத்திருக்கக்கூடிய அர்த்தம் அதுதான். இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, குரோதி வருஷம். பேரை கேட்டோன்னு நடுங்கி போறோம்ல நம்ம, என்னையா குரோதிங்கிறான், ஏதாவது குரோதம் வந்துருமா அப்படின்னு பயப்படுறோம் பாருங்க. அப்ப இந்த மாதிரி நேரங்களை நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா gurubagavan தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள். அவர் மட்டும் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்து இப்ப கோச்சாரத்திலேயும் ஒரு நல்ல தொடர்பை பெற்றுறாரு வச்சுக்கிடுங்க, அப்ப சூப்பரா இருக்கும். அப்படி என்ன இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரங்களுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியில பொதுவாக எல்லோரும் செய்ய வேண்டியது மே மாதம் 1ஆம் தேதி நிறைய தான தர்மம் பண்ணுங்க, பசுக்களுக்கு உணவிடுங்கள், வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவிடுங்கள். அப்படி எல்லா உயிரையும் மதிக்க கத்துக்கோங்க. பண்ணக்கூடிய தான தர்மங்கள் உங்களை காப்பாற்று. குரு பெயர்ச்சியுடைய இன்னொரு காரணம் மிக விசேஷம் கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கும் இந்த குருபலன் தான் பார்க்கிறோம், புத்திர பாக்கியத்துக்கும் உங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகத்தை தான் பார்க்கிறோம். ஆக gurubagavan ரொம்ப மேன்மையுடையவர். அவர் நமக்கு ஒரு நல்ல நிலைமையில் அமர்ந்துட்டார்னா வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு போயிடுவார் ஐயா. அவர் பார்வைப்பட்டாலே போதும். ஒரு நல்லவங்க பார்வைப்பட்டா ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைப்பட்டா நாம ஜெயிச்சிட முடியும். அப்ப நம்ம ராசிக்கு என்னையா பலன் வரப்போகுது? நம்ம ராசியில நிறைய பேர் கஷ்டமும் பட்டிருக்காங்க, நஷ்டமும் பட்டிருக்காங்க. சில ஜோசியர் சொல்றாங்க லாபமா வாழ்க்கை இருந்திருக்கியா உங்க ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்களே, நான் இன்னும் லாபத்தை பார்க்கலையே, என் வாழ்க்கையில எப்பதான் லாபம் வரும் அப்படின்னு காத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சின்னு சொல்றதா என்னுடைய நோக்கம். நீங்க நல்ல தங்கம் வாங்குவீங்களா? உங்க பொருளாதார மேன்மை அடையுமான்னு எல்லாமே இப்ப தெரிஞ்சிடும் இல்ல, அதுக்காகத்தான் நீங்க காத்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லா விடைகளையும் தரப்போகுது இந்த குரு பயிற்சி.
தனுசு ராசிக்காரங்க
குரு பகவானுடைய வீட்டுல பிறந்தவங்க. தனுசு ராசிங்கிறது என்ன? குரு பகவானுக்கு ரெண்டு வீடுங்க, ஒண்ணு தனுசு, இன்னொன்னு மீனம். அப்போ gurubagavan தன்னுடைய வீட்டுக்காரர்களுக்கு கெடுதல் பண்ணுவாரா? நல்லதை பண்ணுவார் இல்லையா? கணக்கு அதுதானே. gurubagavan இப்ப எப்படி பயிற்சி அடைகிறாருன்னு சொன்னா, நமக்கு அஞ்சாவது ராசியிலேருந்து ஆறாவது ராசிக்கு போறார். வாழ்க்கையில வர சிக்கல் பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தரப்போறாரு. என்ன மகிழ்ச்சி? gurubagavan ஆறாம் இடத்துக்கு போறாருன்னா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில யார் யாருக்கு சிக்கல் இருந்துச்சோ அவங்களுக்கெல்லாம் சிக்கல் தீரக்கூடிய காலம், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. சிலருக்கு நோயை கொஞ்சம் வளர்த்து விடுவார். வளர்த்து விடுறாருன்னா பயந்துக்கிட வேண்டாம், அது என்னன்னு வெளியே அடையாளம் காட்டுவார். சில நேரம் டாக்டர்களை போய் பார்ப்போம், பார்க்கும்போது உடம்புக்கு என்னமோ பண்ணுதுன்னு பார்த்தாங்கன்னா அப்படி பார்த்துட்டு சொல்லுவாங்க, அன்ஐடென்டிஃபைடு டிசீஸ்ன்றுவாங்க சில இதை, இல்லையா? அப்படி சில ஸ்கேன் மிஷின் கூட சில விஷயத்தை நம்ம காட்டாம போகுது வச்சுக்கிடுங்க. அப்படி ஏதோ ஒரு கோளாறு உடம்புல இருக்குன்னா இப்போ வெளிப்படுத்தும், நல்ல டாக்டர் நமக்கு அடையாளம் காட்டும், எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஐயா உங்களுக்கு இதான் ஏன் பிரச்சனை, உங்க ஸ்கேன்ல கூட அதிகம் காட்டாம போயிருக்கலாம், ஏன் அனுபவத்துல தெரியுது உங்களுக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ உங்க வியாதியிலிருந்து விடுதலையாவதற்கு நல்ல அனுபவமிக்க மருத்துவர்களுடைய ஆலோசனை கிடைக்கும்.
இன்னும் சிலருக்கு மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய கனவு நனவாக போகுது. அப்படிப்பட்ட யோகமும் வருது. பினான்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்புகள் படிக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. ஒரு கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, நல்ல சம்பளத்தோடு இருந்திருப்பீங்க. அது வேண்டாங்க, நான் அடுத்த கட்டம் படிக்கிறேன், நான் கோடிங் படிக்கிறேன், நான் கிராஃபிக்ஸ் படிக்கிறேன், நான் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட கோர்ஸ் படிக்கிறேன், நான் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறேன்னு வெளியே போயிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற நல்ல வேலை கிடைச்சிரும். சூப்பரா இருப்பீங்க வாழ்க்கையில. அற்புதமான நேரம். ஏகப்பட்ட கடன் பிரச்சனையில சிக்கி தவிச்சவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். உடனே சில பேர் கேட்குறாங்க, சார் நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு பிஸ்னஸுக்கு கடன் உதவி வேணும், வெளியே வட்டி வாங்கி வட்டி கடுமையா இருக்கு, எனக்கு குறைஞ்ச வட்டியில பேங்க் வட்டியில எனக்கு கடன் கிடைக்கணும், பேங்க்ல கிடைச்சா பரவாயில்லையா அப்படிங்கிறாங்க. அப்படி லோன் கிடைக்கக்கூடிய அருமையான நேரம். பேங்க் மேனேஜரை போய் பாருங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு லோன் கிடைக்கக்கூடிய அருமையான நேரம். மிக முக்கியமா இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது. gurubagavan 6ஆம் இடத்துல இருந்துகிட்டு 10ஆம் இடத்தை பார்ப்பார். ஒரு 10ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு நிலைத்த வேலை. இது வரைக்கும் எனக்கு பெர்மனண்டா வேலை இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு நிலையான ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த குரு பெயர்ச்சி காலத்துல கூடி வருது. எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் பாருங்க. வீட்டுல சில சமயம் பெரியவங்க உடம்பு சரியில்லாம இருந்துகிட்டு இருப்பாங்க. ரொம்ப மனசுல கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம், இப்படி இருக்காங்களே, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையே, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம் பாருங்க. அவங்களுக்கெல்லாம் உடல் நலம் சீராக ஆரம்பிச்சிடும். ஒரு நல்ல சூழ்நிலை அப்படி இருக்கு. சிலருக்கு வெளிநாடு போகணும்னு ஒரு ஆசை, வெளிநாட்டுல வேலை கிடைச்சா பரவாயில்லைங்க அப்படிங்கிறீங்க. அப்படி வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு கிடைக்குது. வெளிநாடு டூராவது போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு பலருக்கு கூடி வருது. சில பேருக்கு இடமாற்றம், வேலை இடமாற்றம் அமையுது. எந்த இடத்துல இப்ப வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த வேலையிலேருந்து அந்த இடத்துல இருந்து ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. புதுசா இப்போ நிறைய பேர் வந்து இப்போ டாக்டரா இருக்கீங்க, நானே சொந்தமா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அது ஒரு யோகமா உங்களுக்கு அமையும். வெளிநாட்டுல போய் நான் மருத்துவம் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பு கூடி வரும். வெளிநாட்டுல போய் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு இந்த வாய்ப்பு கூடி வரப்போகுது. அப்படி ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய டூர் அமைகிற காலம், நிறைய பயணங்கள் அமையக்கூடிய காலம். அப்படி ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு அழகான கார் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, வாங்கலாமா வேண்டாமான்னு மனசுல ஒரு தயக்கம் இருக்கு. இப்ப தயக்கத்தை உதறி போட்டுருவீங்க, கார் வாங்குவீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. மகிழுந்துல போய் மகிழ்ச்சியா இருப்பீங்க. இன்னொரு பக்கம் நிறைய பேருக்கு சொந்த வீடு கட்டுற யோகம் இப்போ வந்துடும். அருமையான வீடு கட்டி நல்லா இருப்பீங்க. வீடு கட்டுறதுக்கு தேவையான கடன் உதவி கிடைக்கும், பிரமாதமா இருப்பீங்க.
படிக்கிற மாணவர்கள் அரியர் விழுந்தவங்க, பள்ளிக்கூட கல்வியில கல்லூரி கல்வியில அரியர் விழுந்தவங்க, எல்லா அரியரையும் கிளியர் பண்றதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இப்போ கிடைச்சிரும். சூழ்நிலைகள் மிக சிறப்பா இருக்கும். சிலருக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமா தெரியும். கல்லீரல் பிரச்சனை, வயத்துல கொஞ்சம் ஃபேட் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை, வயது உப்பிசம், அதெல்லாம் பலருக்கு இப்போ இருக்கும். கொழுப்பு சத்து அதிகம் சேர்க்கக்கூடாது இந்த காலகட்டத்தில். தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு gurubagavan போறாரா, கொழுப்பு சத்து சேர்க்காதீங்க. கொழுப்பு சத்து உடம்புக்கு கெடுதல் பிடிபடும். சில பேர் வாய் கொழுப்போடு இருப்பாங்க, பேச்சு அதிகமா பேசிடுவாங்க. அந்த பேச்செல்லாம் gurubagavan இப்ப தனிச்சு விட்டுருவாரு, சரியா இருக்கும். நிறைய பேருக்கு வருமானமே இல்லாதவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். உணவு தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அப்படி அருமையா வேலை கிடைச்சு குடும்பத்து வருமானம் பெருகும். உங்க குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைங்க சரியா வேலை கிடைக்காதவங்களுக்கு இப்ப வேலை கிடைச்சு உங்க குடும்பம் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போக போகுது. உங்களுக்கு எதிராக இருந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு எல்லாம் மாறக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்போ உங்களுக்கு கிடைக்குது. நீண்ட நாளா கைக்கு வராத சொத்து, கோர்ட்ல கேஸ் இருந்து கைக்கு வராத சொத்து இப்ப கிடைச்சிரும். வேலையில வேலை பறி போய் உங்களுக்கு வர வேண்டிய பெனிஃபிட்ஸ் வராதவங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணம் நிலுவையில் இருக்கக்கூடியவங்க நல்லபடியா பணம் கைக்கு வந்து சேரும். உங்களுக்கு ஒரு யோகமான நேரம். இந்த நேரம் உங்க பிள்ளைகளுக்கு வருமானத்தை கூட்ட போகுது, அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்க போகுது. அப்படி ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கு. இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை கும்பிட்டா நமக்கு எல்லா நன்மைகளும் கூடி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க ராகவேந்திரர் வழிபாடு செய்யணும். பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்மரதாயச்சா பிரஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவேன்னு அவரை கையெடுத்து கும்பிடுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கும்பிடுங்க. குரு பகவானுடைய இன்னருள் உங்களுக்கு கிடைக்கும். என் அன்பிற்குரியவர்களே, குரு பெயர்ச்சி பலன்களை உங்க ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். இது மட்டும்தான் பலன்களா இன்னும் இருக்கான்னு கேட்குறீங்க. நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம சேனல்காரங்க ஐயா இவ்வளவு பேசுங்க போதும்னு சொல்றாங்க பாருங்க, அந்த அளவுக்கு பேசிட்டு நான் நிப்பாட்டியிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்றதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. உங்க சுய ஜாதகம் பார்த்தா 1000 விஷயங்களை நம்ம அமர்ந்து பேசலாம். பேசுவதற்கு அப்படி பல விஷயங்கள் இருக்கு. எப்படி நீங்க இந்த குரு பெயர்ச்சி காலத்துல வாழணும், எப்படி இருந்தா நீங்க முன்னேறணும், முன்னேற முடியும் அப்படி பல விஷயங்கள். உங்க வாழ்க்கையில என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடலாம். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதுக்கெல்லாம் உங்க சுய ஜாதகம் வேணும். அப்படி உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியா எனக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க தொடர்பு கொள்கிற போது எங்க ஆபீஸ்ல எங்கேஜரா இருக்காங்க, பிஸியா இருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப், எங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப்ல வந்து நீங்க உங்க பேர் போட்டுக்கிடுங்க. நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர் பேரை குறிப்பிடுங்க. எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிடுங்க. எங்க ஆபீஸ்ல இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. சென்னையில நேரடியா சந்திக்கணுங்கிறவங்க டி நகர்லயும் நங்கநல்லூர்லயும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். ஜாதகம் பார்க்கறது, நியூமராலஜி பார்க்கறது, வாஸ்து பார்க்கணும்னா வாஸ்து பார்ப்பது, இன்னும் சுப முகூர்த்தம் குறிப்பது, திருமண பொருத்தம் பார்க்கறதுன்னு எல்லா வகையான ஜோதிட ஆலோசனைகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.